தேவனால கூடாதது ஒன்றுமில்லை என்று விசுவாச அறிக்கை பண்ணினவனுக்குள்ள இப்பொழுது ஒரு கேள்வி எழும்புது. என்ன கேள்வினா, ஆண்டவரே நீ இங்க என் கிட்ட ஒண்ணு செய்ய சொன்னீங்க, நான் அது செய்யறதுக்கு ரெடி, ஆனா நான் செய்யத்தக்கதான சூழ்நிலை இல்லை. அப்படி இருக்கும்போது இது எப்படி சாத்தியமாகும்? ஏ நீ போய் நிலத்தை வாங்கிட்டாரு, எரேமியா தைரியமா சொல்லிட்டாரு, கர்த்தரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்ட்டாரு. நம்மளும் அப்படிதான், இங்க இருந்து வார்த்தையை கேட்டோன்னு ஆமேன்னு சொல்லிட்டு வெளியில போன சிச்சுவேஷன் பார்த்தோன்னு தெரியாம ஆமேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடி அறிக்கை போற, என் தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை, என் தேவனால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இப்படி சொல்லி விட்டு வந்து சிச்சுவேஷனை பார்த்த பிறகுதான் தெரியுது, வாங்க சொன்ன நிலம் அவன் கையில இல்ல, கல்தேயர் கையில இருக்கு, இன்னொரு சத்துரு கையில இருக்கு. இந்த சத்துருவின் கையில இருக்கிற நகரத்துல போய் ஒரு நிலத்தை வாங்குன்றார். ஆண்டவர், இது எப்படி சாத்தியமாகும்? இது எப்படி சாத்தியமாகும் என்ற கேள்வி எழும்பின நடுவிலே கர்த்தர் சொல்லுகிறார், என்னால கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை என்று. ஒரு வார்த்தையை ஆண்டவர் வந்து சில கேள்விகளை எழுப்புவார். அதுல சில கேள்விகள் தான் இப்படிப்பட்ட கேள்விகள். என்னன்னா, தம்முடைய வல்லமை வைத்து கேள்வி எழுப்ப, ஏ என்னால கூடாதுன்னு நினைக்கிறியா? என்னால இந்த அதிசயத்தை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? ஆமே. மோசேட்ட சொல்றார், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ அப்படின்னு கேட்கிறார். இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவர் எப்ப கேட்பார்னா, ஒரு சாத்தியம் இல்லாத சூழ்நிலையில நம்மளை கொண்டு வந்து நிறுத்திட்டு நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்பும் பாருங்க, இது எப்படி சாத்தியமாகும்? இது எப்படி என் வாழ்க்கையில நடக்கும்? இது என் வாழ்க்கையில எப்படி நிறைவேறும்? இப்படிப்பட்ட கேள்விகள் எழும்பும் போது அவர் தமது வல்லமை வைத்து சொல்றார், என்னால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அன்பான சபையே, ஆமென், இப்படிப்பட்ட கேள்வியோடு யாராவது இருந்து கொண்டிருக்கிறீர்களா? இனி எப்படி இது சாத்தியமாகும்? அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலையில கர்த்தர் கேட்கிற வார்த்தை, அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்று உண்டோ? எத்தனை பேருக்கு சொல்ல முடியும் தேவனால் எல்லாம் செய்யக்கூடும் என்று சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஒரு காரியத்தை உங்கள் இருதயத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என் தேவனுடைய கிரியை என்பது அல்லது என் தேவனுடைய அதிசயம் என்பது எந்த சூழ்நிலையிலும் நடக்கும், எந்த காலத்திலும் நடக்கும். அதை யாருக்கும் தடுக்க முடியாது, எதுவும் தடுக்க முடியாது. எத்தனை பேர் ஆமென் என்று சொல்றீங்க? ஹல்லேலூயா. மெடிடேஷன்ல அதுதானே கேட்டோம். அவர் உன்னை செய்யணும்னு நினைச்சிட்டார்னா, பரலோகத்திலிருந்து எஸ்ன்னு ஒரு வார்த்தை வந்துட்டுனா, தாவீதே உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீ போ, உன் கூட அறுநூறு பேர் வரணும்னு கூட இல்ல, உன்னை கொண்டு சகலவற்றையும் திருப்ப என் ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். அவர்கிட்ட இருந்து என்ன வார்த்தை வருது? அவர் முடியும் சொல்றார்ல, அவர் செய்வேன்னு சொல்லிட்டார்னா அதை கர்த்தர் எந்த சூழ்நிலை ஆனாலும் நிறைவேற்றுவார், எந்த காலத்தில் ஆனாலும் நிறைவேற்றுவார். அதை தடுக்க எந்த சூழ்நிலைக்கும் முடியாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சிலருடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற அதிசயம், நான் செய்திக்குள் போக விரும்புகிறேன். சிலருடைய வாழ்க்கையில கர்த்தர் உடனே உடனே கிரியை செய்வார். எல்லாருக்குமே இந்த சிச்சுவேஷனை கர்த்தர் அனுமதிக்க மாட்டார்.
எரேமியாவுக்கு இப்பொழுது இந்த கேள்வி வருவது போலதான் பலருடைய வாழ்க்கையில் இந்த கேள்வி வரும். இது இனி எப்படி சாத்தியமாகும்? இந்த கேள்வியை வந்து கர்த்தர் எல்லாருக்கும் அனுமதிக்க மாட்டார். அபிமெலேக்குக்கு அனுமதிக்கவில்லை, ஆனால் ஆபிரகாமுக்கு அபி அனுமதித்தார். அபிமெலேக்குக்கு ஜெபித்த உடனே அற்புதம் நடக்குது. ஆனால் ஆபிரகாமுக்கு அப்படி அல்ல. இந்த கேள்வி எழும்புது, நூறு வயதான எனக்கு இனி பிள்ளை பிறக்குமோ? அப்படியானால் அதுல ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். அதிசயம்தான் இனி என் லைஃப்ல நடந்தால் உண்டென்று நிற்கிற ஒரு தேவ பிள்ளைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன்னை இப்படி ஒரு பாதையில கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தி இனி எனக்கு கர்த்தர் செய்தாதான் உண்டென்று கர்த்தர் உன்னை நிறுத்துறார்னா, உன் லைஃப்ல அதிசயத்தை செய்வதையும் தாண்டி ஒரு மகா பெரிய தெய்வ திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசித்து கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்ல முடியும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையில அதிசயம் நடக்கிறது ஒண்ணு இருக்குது, அதை தாண்டி ஒரு தேவ திட்டம் இருக்கிறது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு அதிசயம் நடக்கிறது இருக்குது, சொல்லா சொல்ல மாட்டீங்களே, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் சொல்றீங்க, உங்களுக்கு சொன்னாதான். சொல்லுங்க, உங்களுக்கு அதிசயம் நடக்கும், ஆனா அதை தாண்டி ஒரு திட்டம் இருக்கு. அதிசயத்தை விட மகிமையான திட்டம் உங்களுக்கு இருக்குது. எத்தனை பேர் நம்புறீங்க இந்த வார்த்தையை? என் லைஃப்ல அதிசயம் நடக்கும், அது அவர் சொல்லிட்டார், அவர் சொன்னதுதான் நடக்கும். ஆனா ஏன் இன்னும் நடக்கல? இதை தாண்டி ஒரு தேவ திட்டம் எனக்கு இருக்கிறது என்று நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி. எனவே தான் அபிமெலேக்குக்கு நாட்களை கர்த்தர் குறிக்கவில்லை, ஆபிரகாமுக்கு காலத்தை குறிக்கிறார். அபிமெலேக்குக்கு ஜெபித்த இமிடியேட்டா அற்புதம் இமிடியேட்டா கொடுக்கிறார் ஆண்டவர். ஆனா ஆபிரகாமை சாராளை குறித்து வேதம் இப்படி சொல்லுகிறது. இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தின் இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றான்.
முதிர் வயதா இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே இருபத்தி நான்கு வருடங்கள் காத்திருக்க வைத்து, ஏற்கனவே வயது எழுபது, இப்பொழுது இன்னும் இருபத்தி நான்கு வருடங்கள் வார்த்தை கொடுத்து இருபத்தி நான்கு வருடங்கள் காத்திருக்க வைத்து, வார்த்தை இல்லாதவனுக்கெல்லாம் உடனே அற்புதம் நடக்கும் போது வார்த்தை இருக்கிற இவனுக்கு இருபத்தி நாலு வருஷம். ஹல்லேலூயா. சிலருக்கு இதுதான் புலம்பல், வார்த்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடக்கு, வந்துட்டு போறவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடக்கு, வந்துட்டு போறவங்களுக்கெல்லாம் கொடுத்து கொடுத்து விடுறாரு. நான் வார்த்தையை பிடிச்சிட்டு வார்த்தையின்படி செய்வார் செய்வார்னு காத்திருந்த வருஷம் இருபத்தி நாலு வருஷம். ஹே ஆபிரகாமே, அபிமெலேக்குக்கு கொடுத்த பிள்ளைக்கும் உனக்கு கொடுக்கிற பிள்ளைக்கும் வித்தியாசம் உண்டு. அபிமெலேக்கின் பிள்ளை குறித்து திட்டம் கிடையாது, உனக்கு கொடுக்க போகிற அதிசயத்தை குறித்து திட்டம் இருக்கிறது. ஹல்லேலூயா. அது இன்று பேசி நாளைக்கு முடிக்கிற காரியம் கிடையாது. இதுதான் தலைமுறை தலைமுறையாக பேசப்படும். நேத்தைக்கு சொன்னேன்னா, வெள்ளிக்கிழமை சொன்னேன்னான்னு தெரியல, அபிமெலேக்குக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னு தெரியும். ஆனா பிள்ளைக்கு பேர் எத்தனை பேருக்கு தெரியும்?
யாராவது பாடுறீங்களோ அபிமெலேக்குக்கு செய்தவர் எனக்கும் செய்வார்னு? ஆனா பாடுவோம், ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும். அப்போ சில சிச்சுவேஷன், அதாவது இது இனி சாத்தியமாகுமா என்கிற ஒரு நிலைமைக்கு வார்த்தை உடையவனை கர்த்தர் கொண்டு வருகிறார் என்றால் உனக்கு நடக்க போற அதிசயத்தையும் தாண்டி ஒரு தேவ திட்டம் உனக்காய் எழுதப்பட்டிருக்கிறது. எனவேதான் வார்த்தை தந்தவர் காலத்தை குறிக்கிறார், காலத்தை குறிக்கிறார். அந்த காலம் வரும்போது எப்படிப்பட்ட சிச்சுவேஷன் ஆனாலும், உனக்கு கேள்வி கேட்கிற சிச்சுவேஷன் ஆனாலும் கர்த்தர் எரேமியாவை பார்த்து சொல்றார், கர்த்தரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டோ. ஹல்லேலூயா, ஆமென். ஆபிரகாம் முதிர் வயதா இருக்கையில், ஏன் இந்த வார்த்தை அதில் எழுதப்பட்டிருக்கிறது என்றால், உலகத்தின் பார்வைக்கு இது காலம் தாண்டிடுச்சு. காலம் தாண்டின ஆபிரகாம் வாழ்க்கை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கு. உலகத்தின் பார்வைக்கு சில நேரத்தில் நம்முடைய காலங்கள் தாண்டினது போல இருக்கலாம். ஆனால் வேதம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் அதிலே ஒன்பதாவது வசனத்திலே அவருடைய வாக்குத்தத்தத்தை குறித்து கர்த்தர் என்ன உரைக்கிறார் வாசியுங்கள்.
அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது குறித்த காலத்திலே வருவேன்,
அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது, இந்த வார்த்தை நல்லா கவனி. ஆண்டவர் சொல்ற, குறித்த காலத்திலே வருவேன், அப்பொழுது.
அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே.
ஆண்டவர் இங்க சாராளுக்கு அப்ப என்ன வயசுன்னு சொல்லல, சாராளுடைய சரீரம் எப்படி இருக்கும்னு சொல்லல, உன் சிச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு பாக்க எதுவுமே பார்க்கல. ஆண்டவர் சொல்ற ரெண்டே வார்த்தை, குறித்த காலத்துல வருவேன், சொன்னதை நிறைவேற்றுவேன், அவ்வளவுதான். இதுக்கு இடையில உன் சூழ்நிலை ஒரு விஷயம் கிடையாது, உன் பலவீனம் ஒரு விஷயம் கிடையாது, உலகம் சொல்லுது உன் காலம் தாண்டிடுச்சு அது ஒரு விஷயம் கிடையாது. உனக்கு குறிக்கப்பட்டது கர்த்தரால் குறிக்கப்பட்டதானால் குறித்ததை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று நம்புறவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? ரோமர் ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார்? எப்பா நான் உனக்கு வார்த்தை சொல்லி இருக்கிறேன்ல, இது எப்ப நிறைவேற தெரியுமா? நான் வருவேன். எப்போ வருவேன்? நான் குறித்த காலத்துல நான் வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள். ஆண்டவரே அந்த சிச்சுவேஷன்ல எப்படி? அது எனக்கு விஷயம் கிடையாது. உலகம் சொல்லும் காலம் தாண்டிடுச்சுன்னு. ஆமென். ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. எனக்கு ஒரு வாக்கு தத்தத்தை குறித்து தேவ திட்டத்தின்படி என்னை காத்திருக்க வைக்கிறார் என்றால் அது நிறைவேறும் ஒரு காலத்தை கர்த்தர் குறித்திருக்கிறார். இன்னைக்கு பலருக்கும் புலம்பல் என்ன தெரியுமா? காலம் தாண்டிடுச்சு பிரதர், நாட்கள் போயிடுச்சு, இனி இது நடக்குமா? திங்கள் கிழமை முதல் கர்த்தர் பேசின ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு நான் செய்திக்குள்ள போகிறேன். கர்த்தர் இந்த காலை நேரத்தில் சபைக்கு சொல்லுகிற வார்த்தை, உனக்கு ஏன் இன்னும் வார்த்தை நிறைவேறல? குறித்த காலம் இன்னும் வரல. ஆமென். அப்படி வந்திருந்தனா அவர் உன்னை சந்திச்சிருந்திருப்பார். இன்னும் சந்திக்கலைன்னா காலம், இன்னும் காலம் வரலன்னா தைரியமா சொல், இன்னும் காலம் தாண்டல.
ஆமென். இன்னும் உனக்கு காலம், யார் சொன்னா காலம் தாண்டிடுச்சுன்னு? உனக்கு காலம் தாண்டல. ஒரு காரியத்தை தைரியமா சொல்றேன், அவர் ஒரு காலத்தை குறித்திருக்கிறார் அல்லவா? இதுக்கு முன்னாடியும் செய்ய மாட்டார், இதை தாண்டியும் செய்ய மாட்டார். குறித்த நேரத்துல அந்த மில்லி செகண்ட்ல கர்த்தர் உனக்கு செய்ய வேண்டியதை செய்து முடிப்பார். எனக்கு மேல வாக்குத்தத்தம் இருக்குது, ஏன் இன்னும் நிறைவேறல? அவர் இன்னும் என்ன சந்திக்கல. ஏன் இன்னும் சந்திக்கல? அதுக்கான காலம் இன்னும் வரல. எத்தனை பேர் நம்புறீங்க இன்னும் என் காலம் தாண்டலன்னு சொல்றவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப பக்கத்துல பார்த்து சிரிச்சுட்டே சொல்லுங்க, உங்க காலம் தாண்டல சொல்றீங்களா? வயசானவங்களுக்கு தான் சிரிப்பு வருது. சொல்லுங்க, உலகம் கேட்கும், ஏ இன்னும் என்ன வார்த்தை எப்படி உனக்கு காலம்? ஏ உன் பார்வைக்கு என் காலம் தாண்டிச்சு, பரலோக பார்வைக்கு இனிதான் என் காலமே ஆரம்பிக்க போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த பகல் நேரத்துல? பரலோகத்தின் பார்வையில இனிதான் என் காலமே ஆரம்பிக்க போகிறது. ஆபிரகாமே, உன் பார்வைக்கு நீ சொல்ற நூறு வயதான எனக்கு பிள்ளை பிறக்கும். ஆண்டவர் வந்து சொல்றார், இந்த காலத்துல தான் நான் உனக்கு செய்யவே போறேன். ஆமென். தேவ உலகம் பார்க்கிறபடி பார்க்காதீங்க. இன்னைக்கு மொர்தெகாயை ஆமான் ஏன் எதிர்த்து நிற்கிறான் என்றால், மொர்தெகாயை ஒரு பொசிஷன்ல பார்க்கிறான். இவன் இவ்வளவுதான், இவன் வழியில இருக்கக்கூடியவன், இவன் இவ்வளவுதான். ஆண்டவர் இடைப்பட்ட வார்த்தை, சத்துரு உன் வெளியே பார்க்கிறான், நீ உன் வெளியே பார்க்காத, நீ உன் உள்ள பாரு. உனக்குள்ள இருக்கிற அழைப்பும் உனக்குள்ள இருக்கிற அபிஷேகமும் உனக்குள்ள இருக்கிற வார்த்தையும் சாதாரணமானது அல்ல. ஹல்லேலூயா.